சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று ஒரு வேதனையான காரியத்தை உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். தள்ளிவிட்டு போய்விடாதே பாதியில். நீ உன் பாட்டுக்கு நீ உண்டு, உன் வேலையுண்டு, உன் கவலையுண்டு, உன் கண்ணீருண்டு என்று நீ பாட்டுக்கு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று கூட தெரிந்து கொள்ள ஆசைப்பட மாட்டேன் அப்படி என்கின்றாய். நல்லதுதான். கெட்டதையும் எதுவும் உன் கண்களில் பட வேண்டாம், கேட்க வேண்டாம், நீ அதை பார்த்து நீ அழுக வேண்டாம் என்று தான் நானும் இருக்கின்றேன். ஆனால் உன்னை சுற்றி நடக்கும் நல்லதை நீ பார்க்க வேண்டும் அல்லவா? ஒருவேளை சாப்பிட்டாயா என்று உன்னை கேட்க யாரும் இல்லை என்று எத்தனை வேதனைப்படுகின்றாய். நான் மட்டும் என்னை யாருக்கு கெடுதல் செய்தேன்? ஏனென்றால் இப்படி போய்விட்டதே. ஒருவேளை அன்புக்கு கூட நான் ஏக்கமடைந்து கொண்டிருக்கின்றேன். என் நிலைமை இங்கே யாருக்குமே வரக்கூடாது என்ற வேதனையில் தவிக்கிறாய். ஆனால் உன் அருகில் இருக்கும் ஒருவர் உன்னையே நினைத்து கொண்டு தன் வாழ்க்கையையும் அழைத்து கொண்டிருக்கின்றார். அடுத்தவரின் வாழ்க்கைக்கு தான் ஆசைப்படக்கூடாது. உனக்கென வரும் வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்திக் கொள்ளலாமே. உன்னை உயிராக நினைக்க இங்கே எல்லோராலும் முடியாது என்பது உனக்கு தெரியாது. யார் மீதும் அத்தனை எளிதில் அன்பும் யாருக்கும் வந்துவிடாது. அப்படி வருகிறது என்றால் எக்காரணத்தை கொண்டும் என்ன நடந்தாலும் அந்த அன்பை மட்டும் இழந்துவிடக்கூடாது என்பதுதான் உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாருடைய வாழ்க்கையையும் பறிப்பதற்கு நீயும் தயாராக இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். யாருடைய கண்ணீருக்கும் நீ ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது நல்லதை உனக்கு நான் சொல்வேனா, இல்லை கெட்டதை உனக்கு நான் சொல்வேனா? இது உனக்கான உறவுதான். உன்னையே நினைத்து கொண்டு வாழும் உறவுதான். அந்த உறவு உன்னை வலுப்படுத்தி வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு இல்லையே. நான் சொல்வதை ஒரு நிமிடம் யோசித்துப்பார், அப்போது உனக்கு புரியும். நான் சொல்லும் உறவு யார் என்று உனக்கு தெரியும். நீதான் வேண்டும் என்று காத்திருக்கும் இந்த உறவையும் இழந்துவிட்டு தன்னந்தனியாக தனிமரமாக நின்று வாழ்க்கையை வெறுமையாக்கிக் கொள்ளாமல் இந்த உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள் என்று நான் கூற வந்தேன். நான் தான் சொல்வது நல்லதென்று தெரிந்தால் உன் அருகில் தன் அன்பை சொல்லிவிட்டு உனக்காக காத்திருக்கும் அந்த அன்பை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள். இனியும் நேரமில்லை. இருக்கும் நாளை நீ சொர்க்கமாக்கிக் கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.